நீங்க சோஷியல் லெவெனஸ் எல்லாமே பேசுவீங்க ஜோதியா மேடம்னா எல்லாரும் இன்ப்ரேஷன் சரிங்களா ஒரு எலெக்ஷன் வரும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்க வந்து ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க உங்களோட கருத்து உங்களோட பதில் நீங்க வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன் சில டைம்ஸ் ஓ இட் இல்லை ஆமா Sorry, but I'm saying, sometimes you can be outstationed. Sometimes, we can be out, we can be sick. It's, it's, it's you know, it's like a private thing. Sometimes, you're not always there in town also. So uh, I, I, I don't know. Sometimes, privately also, we vote, online So it's not always every time everything is publicized. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space. ஃபிசிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களோட அந்த கதை மாதிரி இருக்குது உங்களுக்கு பர்சனலாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கா ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் பண்ணுறாரு இல்லையா அது மாதிரி உங்களுக்கு இப்போ இப்போ அவர் கூட நடித்ததுனால அவங்கள பற்றின ஒரு அவங்க லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும் ஸோ உங்கள் ஃபேமை வச்சு ஃபிசிக்கல் சேலஞ்சு உள்ளவங்களுக்கு

நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோவ் தி ரியலி நீட் ஃபிசிக்கல் கைண்ட் ஆஃப் ஹெல்ப் பட் எஸ் நீங்கள் அதர்வைஸ் வி ஆர் டாயிங் அப் வித் என்ஜிஓஸ் அண்ட் ஒர்க்கிங் அண்ட் அண்ட் தேர் ஆர் டூயிங் இட் டூவர்ட் ப்ளை டுங் இட் குரூப் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி போயிட்டு டெஃபினெட்லி வில் ஒர்க் டூவர்ட்ஸ் இட் அகேன் ஹாய் மேம் ஜாவிட் ரேடியோ சிட்டி ஸோ ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க லைக் என்ன எனக்காக ஒரு ஒரு கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்க்கு வந்து லைக் எனக்காக கதை எழுது கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் என்ன என்னோட ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு கதை எழுதுனீங்கன்னா ஐ வில் பி ஸோ ஹாப்பி டு ஸ்டெப் என்ன சொன்னீங்களே ஸோ ஒவ்வொருத்தரையும் துறையும் ஒய் சூஸ் த ஸ்கிரிப்ட் வாட் ஹுக் ஹுக் யூ டூ கோய்ட் வித் இட் வித் வித் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் இல்ல எல்லா ஸ்கிரிப்டுமே இப்போ இப்பவும் அப்கமிங்கில் அப்படின்ற மாதிரி யா நான் சொன்ன மாதிரி இட் ஹேஸ் டு பி அட்ராங் கேரக்டர் ஐ திங்க் இட் டஸ் டிபிக் அட் ஆஃப் ஸ்ட்ரென்த் விமென் ஆர் வெரி மெச்சோர்ட் ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் இட்ஸ் அடிஃப்ரண்ட் ஃபேஸ் ஆஃப் ஆர் லைஃப் ஸோ ஆனால் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் வருது ஆக்சுவலி ஐம் ஐம் ஹாப்பி வித் வாட் இஸ் ரியலி கமிங் அண்ட் இட் இஸ் வெரி ஸ்ட்ராங் ஸோ The strength of the woman, like I said, that uh, I'm choosing the character based on that one. Um, hello, Mr. Dushaji. Actually, you are working as a work, uh, writer from 2004. In between two directions, it's not your story. And also, this is Ganth only your direction and writer. Uh, writer, uh, why? I don't like to write my own uh, film because I just feel that uh, since I was writing, that is like you said, 2001. When did you say? I also forgot. So 2004 was long back. I think the way, like she said, new directors similarly with new writers, the ideas they get, the way they write is much fresher, better. So I think uh, where I am at my age, I don't think I can be a writer, but I think uh, I'm better as a director. So I, I don't like to write my own stories. I don't like to write my script. I just take the script and then I make it my own. But I don't want to do that. நாம் பிரேம்ட்ரம் டைம்ஸ் நோ தமிழ் நம்ம தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணால் அதே மாதிரி கேரக்டர் தான் அடுத்தடுத்த படங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும் அந்த கேரக்டர் தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க ஸோ டீச்சர் கேரக்டர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஒரு மூணு படங்கள் தொடர்ந்து டீச்சர் கேரக்டர் நினைச்சிட்டு வரீங்க ஸோ அது அந்த அந்த ரீசன் தான் இந்த படத்துக்கும் அமைஞ்சது காரணமாக இல்லை அப்படியே ஒன்றுமே இல்லைங்க இது இட் ஜஸ்ட் கம்ஸ் ஐ திங்க் டீச்சர் கேரக்டர் பார்த்துட்டு Did you cast me because you've seen a teacher role of mine earlier? No. I think it's just when you I, write. After I casted you, I think after I casted her, she said she's played a teacher and then I saw it. But then I said, no, I don't want this. I want to do something else and she's done something else only. So I never saw her. I just knew. I'd seen a lot of other films of her and I knew that because it was based in Hyderabad and it's south, I knew that I wanted Jyotika as the teacher. That's all.